காஞ்சிபுரம் மாவட்ட அதிமுக சார்பில் பூத் கிளை நிர்வாகிகளுக்கும் கழக நிர்வாகிகளுக்கும் தேர்தல் பயிற்சி குறித்த ஆலோசனை கூட்டம் மாவட்ட செயலாளர் we. Somasundaram தலைமையில் நடைபெற்றது. காஞ்சிபுரம் அரசு நகர் பகுதியில் அமைந்துள்ள தனியார் திருமண மண்டபத்தில் மாவட்ட அதிமுக சார்பில் பூத் கிளை நிர்வாகிகளுக்கும் கழக நிர்வாகிகளுக்கும் தேர்தல் பயிற்சி குறித்த ஆலோசனை கூட்டம் முன்னாள் அமைச்சரும் மாவட்ட செயலாளருமான we. Somasundaram தலைமையில் நடைபெற்றது. இதில் இலக்கிய அணி செயலாளர் முனைவர் எஸ். வெங்கட் செல்வன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினார். கழக அமைப்பு செயலாளர் வாலாஜாபாத் கணேசன், மைதிலி திருநாவுக்கரசு, சென்னை மண்டல தொழில்நுட்ப பிரிவு தலைவர் வினோத், தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் கோபிநாத், இணை செயலாளர் கமலேஷ் பாபு, அனைத்து உலக எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளர் காஞ்சி பன்னீர்செல்வம், குன்றத்தூர் மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் பழனி, மாவட்ட அவைத்தலைவர் குன்னவாக்கம் கிருஷ்ணமூர்த்தி, மாவட்ட பொருளாளர் வழக்கறிஞர் வள்ளிநாயகம், அம்மா பேரவை செயலாளர் KUS Somasundaram, மாவட்ட இளைஞரணி செயலாளர் சிறுவாக்கம் ஆனந்தன், பாசறை செயலாளர் VR Manivannan, மாணவரணி செயலாளர் வழக்கறிஞர் திலக்குமார், ஒன்றிய செயலாளர்கள் தும்மலம் ஜீவானந்தம், களக்காட்டூர் ராஜி, அத்திவாக்கம் ரமேஷ், காஞ்சிபுரம் மாநகர பகுதி செயலாளர் பாலாஜி ஸ்டாலின், கோல்ட் ரவி ஜெயராஜ், மாநகராட்சி மன்ற உறுப்பினர்கள் புனிதா சம்பத், சிந்தன் பிரேம், வேலரசு, முன்னாள் பட்டு கூட்டுறவு சங்க தலைவர்கள் வாசு விஸ்வநாதன், படுநெல்லி தயாளன், மகளிரணி நிர்வாகிகள் மற்றும் கழக பிரதிநிதிகள், ஒன்றிய மாவட்ட மாநகர நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட அனைவருக்கும் காஞ்சிபுரம் நகர பகுதி செயலாளர் கோல்ரவி நன்றிகளை தெரிவித்தார்.
வந்துங்க, எடப்பாடியாரை யார் முதலமைச்சராக ஏற்க தயாராக இருக்கிறார்களோ அவர்களெல்லாம் கூட்டணிக்கு வரலாம்.
இப்போ ஓபிஎஸ் அவர்கள் இபிஎஸ் முதலமைச்சர் வேட்பாளராக ஒத்துக்கிட்டாருன்னா வரலாமா கூட்டணிக்கு என்டிஏல?
அதாவது இது குறித்து நீங்க கேட்கறது சென்சிட்டிவான மேட்டர். அதாவது மிக அடர்த்தி மிகுந்த கேள்வியை நீங்கள் எழுப்புகிறீர்கள். இது குறித்து எங்கள் பொதுச் செயலாளர் முடிவு செய்வார். ஆனால் டிடிவி தினகரன் அவர்கள் எடப்பாடியார் முதலமைச்சராக நீங்கள் அறிவித்தால் என்டிஏ கூட்டணியில் நாங்கள் விலகிச் செல்வோம் என்று சொன்னார். ஆகவே அதற்குரிய பதில்தான் எடப்பாடியாரை யார் முதலமைச்சராக ஏற்கிறார்களோ அவர்கள் யாராக இருந்தாலும் கூட்டணிக்கு வரலாம் என்கிற கருத்தை நாங்கள் முன்வைத்தோம். திரு உதயநிதி பகல் கனவு காண்கிறார். அதாவது கனவு என்பது தூக்கத்தில் வருகிறது.
தூங்கினால்தான் கனவே வரும். ஆக இன்னும் தூக்கத்தில் இருக்கிறது திமுக அரசாங்கம். அதனுடைய முதலமைச்சர் ஸ்டாலினும் அதற்கு பிறகு துணை முதல்வர் உதயநிதியும் தூக்கத்தில் இருக்கிறார்கள். தமிழ்நாடு இப்போது எந்த கதியில் இருக்கிறது, எந்த நிலையில் இருக்கிறது என்று அறியாதவர்களாக அவர்கள் இருக்கிறார்கள். போக போகத்தான் பார்க்க போகிறார்கள். தமிழக மக்கள் இந்த தேர்தலில் மிக பலத்த அடியை திமுகவுக்கு தருவார்கள். திமுக கூட்டணி பலமாக இருக்கிறது என்று சொல்லுகிறீர்கள். பலமான கூட்டணி பலவீனமாக இருக்கிறது, அதுதான் முக்கியம். நடிகர் விஜய் திட்டமிடாத ஒரு பிரச்சார வேள்வியாக இருக்கிறது. அது ஒரு இன்குபேட்டர் குழந்தையை போல இருக்கிறது, அவ்வளவுதான். அதாவது இன்னும் முழுமையாக வளர்ச்சி அடையாத ஒரு தலைவர் அரைகுறையாக உளறி கொட்டுவதைத்தான் அவருடைய தேர்தல் பரப்புரையிலே பார்க்கிறோம். இன்னும் அவர் பக்குவப்படவில்லை. பக்குவப்படாத ஒன்று அது முழுமையாக வராது. பக்குவப்படாத ஒருவரை பரப்புரையைத்தான் மக்கள் அரைகுறையாக பார்த்து வேதனைப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த கூட்டம் ஒருபோதும் ஓட்டாக மாறாது. அதாங்க நயன்தாரா, நடிகை நயன்தாரா திண்டுக்கல் மாவட்டத்திற்கு வருகிற போது அவரை பார்ப்பதற்காக 60,000 பேர் திரண்டார்கள். ஒரு சேலத்துல ஒரு கடை திறக்கிறதுக்கு போனாங்க, 60,000 பேர் 70,000 பேர் திரண்டார்கள். ஆக எல்லாரும் நடிகர் வடிவேலுக்கு கூடாத கூட்டமா? நடிகர் வடிவேலு எங்களுக்கு எதிராக பிரச்சாரம் செய்தார். ஆனால் அந்த 2011 புரட்சி தலைவி அம்மா தான் ஆட்சிக்கு வந்தார்கள். ஆக எவ்வளவோ நடிகர்கள் SSR பேசாத லட்சிய வசனங்களா, அப்படி கணீர் துடிக்கிற வசனங்கள். SSR கட்சி தொடங்கி என்ன ஆனது? காணாமல் போனது. ஆகவே நடிகர்களால் பார்ப்பதற்கு வருவார்கள், அவர் எப்படி பேசுகிறார் என்று கேட்பதற்கு வருவார்கள். மறுமுறை மறுமுறை அந்த கூட்டம் காணாமல் போய்விடும். கொள்கையால், லட்சியத்தால், சித்தாந்தத்தால் மக்களுடைய உயிர் துடிப்போடு யார் இயங்குகிறார்களோ அவர்களுக்குத்தான் மக்கள் வாய்ப்பு வழங்குவார்கள். அந்த வகையில் விஜய்க்கு இது வெறும் பார்ப்பதற்கான ஒரு கூட்டமாகத்தான் இருக்குமே தவிர, ஒரு பரவசத்தை ஏற்படுத்த வேண்டும் முடியுமே தவிர மற்றபடி வேறொன்றும் பலன் அளிக்காது. அவர் அப்ப கமலஹாசனை கொச்சைப்படுத்துகிறது. மக்கள் நீதி மையத்தில் தொடங்கிய போது வீராப்பாக பேசிய நடிகர் கமலஹாசன் அவர்கள் அறிவாலயத்தினுடைய வாசலில் கிடந்து கிடக்கிறார் என்பதற்கு, அடிமை சாசனம் எழுதிவிட்டார் என்பதற்கு இப்படி சொல்லாமல் அவரை கொச்சைப்படுத்துகிறது திமுக என்பதுதான் வெட்ட வெளிச்சமான ஒன்று. ஆக தங்களை நம்பி வந்தவருக்கே இந்த நிலைமை என்பதை அங்க இருக்கிற கூட்டணிகள் புரிந்து கொள்ள வேண்டும்.